அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரக்காத்துஹு. நோன்பாளிக்கு கிடைக்கும் பாக்கியங்கள். அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், சொர்க்கத்தில் ரையான் என்று கூறப்படும் ஒரு வாசல் இருக்கிறது. மறுமை நாளில் அந்த வாசல் வழியாக நோன்பாளிகள் நுழைவார்கள். அவர்களை தவிர வேறு எவரும் அந்த ரையான் என்ற வாசல் வழியாக சொர்க்கத்திற்குள் நுழைய மாட்டார்கள். நோன்பு வைத்தவர்கள் எங்கே என்று கேட்கப்படும். உடனே ஒன்று திரட்டப்பட்டிருக்கக்கூடிய அந்த கூட்டத்திற்கு மத்தியிலே ரமலான் மாதத்திலே நோன்பு வைத்த பல கோடிக்கணக்கான மக்கள் எழுந்து அந்த இடத்திலே இருப்பார்கள். அவர்களை தவிர வேறு எவருக்கும் அப்படிப்பட்ட ஒரு வாய்ப்பு கிடைக்காது. இந்த சூழ்நிலையிலே இவர்கள் மாத்திரமே அந்த வாசல் வழியாக நுழைவார்கள். உலகத்தில் புனிதமான ரமலான் மாதத்திலே நோன்பு வைத்தவர்கள் ரையான் என்கின்ற அந்த வாசலுக்குள்ளே நுழைந்து முடிந்ததற்கு பின்பாக அந்த வாசல் அடைக்கப்பட்டுவிடும். அந்த ரையான் என்கின்ற வாசல் வழியாக வேறு எவரும் நுழைய மாட்டார்கள். இந்த செய்தி சஹல் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் மூலமாக அறிவிக்கப்பட்டு ஸஹீஹுல் புகாரியிலே 1896 என்ற எண்ணிலே பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. உலகத்தில் நம்மால் ஆற்றப்படுகின்ற வணக்க வழிபாடுகளாகட்டும், இன்ன பிற நன்மையான விஷயங்களாகட்டும், இவைகளுக்கெல்லாம் நாளை மறுமை நாளிலே நம்மை படைத்த இரட்சகன் அல்லாஹ் பல வகையிலே மேம்பாட்டையும் அந்தஸ்தையும் உயர்வையும் வழங்குகிறான். அப்படி அவனால் வழங்கப்படுகின்ற அந்த உயர்வுகளும் அந்தஸ்துக்களும் உலகத்தில் ஒரு அடியார் ஆற்றியிருக்கக்கூடிய அந்த நன்மைக்கு பன்மடங்காக கிடைக்கின்ற வகையிலே தான் புரிந்து கொள்ளப்படுகின்றது.
இப்படிப்பட்ட ஒரு வாய்ப்பை அல்லாஹ் நோன்பாளிகளுக்கென்று கொடுக்கின்ற போது சொர்க்கத்திற்குள்ளே ஒரு தனி ஒரு பிரிவை, ஒரு தனி ஒரு செக்ஷனை உருவாக்கி அதிலே நோன்பாளிகள் மாத்திரம் கண்ணியப்படுத்தப்படுவார்கள், அவர்கள் மாத்திரம் வாழ்ந்து வருவார்கள் என்கின்ற செய்தியைத்தான் இந்த நபிமொழி நமக்கு தெளிவுபடுத்தி காட்டுகிறது. அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், ரமலான் மாதம் வந்துவிட்டால் சொர்க்கத்தின் வாசல்கள் திறக்கப்படுகின்றன. இந்த செய்தி அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் மூலமாக அறிவிக்கப்பட்டு ஸஹீஹுல் புகாரியிலே 1898 என்ற எண்ணிலே பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. ரமலான் மாதம் வந்ததற்கு பின்பாக சொர்க்கத்தின் வாசல்கள் ஏன் திறக்கப்படுகிறது? உலகத்திலே படைத்த இரட்சகனுடைய கட்டுப்பாட்டிற்காக வேண்டி உண்ணாமலும் குடிக்காமலும் குறிப்பிட்ட மணி நேரங்கள் இந்த உலகத்தில் தங்களை சித்தப்படுத்தி கொண்டு வாழ்ந்தவர்கள் தங்களுடைய ஆசைகளை அந்த குறிப்பிட்ட மணி நேரத்திற்குள்ளே கட்டுப்படுத்தி கொண்டு வாழ தலைப்பட்டவர்கள் பல வகையிலேயுமே பக்குவப்படுத்தப்பட்ட நிலையிலே இருப்பார்கள். அவர்களை கண்ணியப்படுத்தும் முகமாக, அவர்களுடைய மகத்துவத்தை மற்றவர்கள் புரிந்து கொள்ளும் முகமாக ரமலான் மாதம் வந்துவிட்டது என்று சொன்னால் சொர்க்கத்தினுடைய வாசல்களை திறந்து வைத்து நோன்பாளிகளுக்கு உண்டான மகத்துவத்தை அல்லாஹ் இப்படி வெளிப்படுத்தி காட்டுகிறான். எல்லாம் வல்ல அல்லாஹு தாலா புனிதமான ரமலான் மாதத்தில் நிரப்பமான முறையிலே நோன்பு நோற்று அவருடைய அருட்கொடைகளை பெற்றுக்கொள்கின்ற வாய்ப்பை நம் அனைவருக்கும் வழங்கி அருள் புரிவானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.